மகாராஷ்டிராவில் நடந்தது மாதிரி பீகார்லையும் வாக்குகளை திருட பாஜக முயற்சி பண்றதா குற்றம் சாட்டிட்டு வராரு rahul gandhi. இது ஒரு யூகம் தானா இல்ல உண்மையாவே திருட்டு வாக்குகள் மூலமா தான் வெற்றி பெற்றுட்டு வராங்களா பாஜக? வாங்க இதை பத்தி மதிமுகம் டீகோட்ல விரிவா பார்க்கலாம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கடந்த ஆண்டு நடந்த மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் ஆளும் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்றுச்சு. ஆனா இந்த தேர்தல் முடிவுகள்ல பெரும் மோசடி நடந்திருப்பதா மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi குற்றம் சாட்டிட்டு வராரு. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நடந்த மக்களவை தேர்தல்ல பாஜக கூட்டணியை பின்னுக்கு தள்ளி காங்கிரஸ் கூட்டணி அதிக வெற்றி பெற்றுச்சு. ஆனா சில மாதங்களுக்கு பின் நடந்த சட்டமன்ற தேர்தல்ல நிலைமை தலைகீழா மாறிடுச்சு. இந்த பின்னணியில rahul gandhiயோட குற்றச்சாட்டு முக்கியத்துவம் பெற்றுச்சு. இது குறித்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் இதுல நீண்ட கட்டுரை ஒண்ணு எழுதினாரு rahul gandhi. அதுல மேட்ச் பிக்சிங் மகாராஷ்டிரா என்ற தலைப்புல அடுக்கடுக்கான ஆதாரங்களை முன் வச்சாரு. அது என்னன்னா, தேர்தல் ஆணையர்களை நியமிக்கும் குழுவுல எதிர்க்கட்சி தலைவரோட பரிந்துரையை நிராகரிச்சு பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சர் தங்களோட விருப்பப்படி ஆட்களை நியமிச்சாங்க. இது நீதித்துறை தலைவரை நீக்கி முறைகேடு செய்ய வழிவகுத்தது அப்படின்னு குறிப்பிட்டாரு. 2019ல 8.9 கோடியாக இருந்த வாக்காளர்கள் 2024 மக்களவை தேர்தலில் 9.29 கோடியா உயர்ந்தாங்க. ஆனா வெறும் 5 மாசத்துக்கு அப்புறம் நடந்த சட்டமன்ற தேர்தல்ல இது 9.70 கோடியா அதிரடியா அதிகரிச்சது அப்படின்னு பகீர் கலப்பினாரு. மாலை 5 மணிக்கு வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் சுமார் 76 லட்சம் வாக்காளர்கள் வாக்களித்ததா தேர்தல் ஆணையம் அறிவிச்சது. இது முந்தைய தேர்தல்களை விட மிக மிக அதிகம். குறிப்பா 85 தொகுதிகளில் உள்ள 12,000 வாக்குச்சாவடிகள்ல 5 மணிக்கு பிறகு சராசரியா 600க்கும் மேற்பட்டோர் வாக்களிச்சிருக்காங்க. ஒரு வாக்குக்கு ஒரு நிமிஷம் அப்படின்னாலும் 10 மணி நேரம் வாக்குப்பதிவு நடந்திருக்கணும்னு குறிப்பிட்டார். முறைகேடுகள் குறித்து எதிர்க்கட்சிகள் புகார் அளிச்சும் தேர்தல் ஆணையம் அமைதி காக்கிறதா சாடினாரு. அது மட்டும் இல்லாம வாக்காளர் பட்டியல்கள் மற்றும் சிசிடிவி காட்சிகளை பொது வெளியில வெளியிடும் கோரிக்கையை நிராகரித்தது. விதிகளை திருத்தி ஆதாரங்களை அளிப்பதாகவும் குற்றம் சாட்டினார். எந்த ஒரு நிலையில பீகார்ல இந்த ஆண்டு இறுதியில சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற இருக்கு. இதுக்காக மாநில வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் செய்யும் பணியை தலைமை தேர்தல் ஆணையம் மேற்கொண்டுட்டு வருது.
இதுக்கு காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதா தளம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில வாக்காளர் பட்டியல் திருத்தத்துக்கு எதிராக மகாகத் பந்தன் கூட்டணி சார்பில் பீகார் முழுவதும் போராட்டங்கள் நடத்தப்பட்டுச்சு. இதுக்கப்புறமா பாட்னாவுல உள்ள மாநில வருமான வரித்துறை அலுவலகத்தில இருந்து மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi, ராஷ்டிரிய ஜனதா தலைவரும் முன்னாள் துணை முதலமைச்சருமான தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்ட தலைவர்கள் பேரணியா சென்று மாநில தேர்தல் ஆணைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினாங்க. அப்போ பேசின rahul gandhi, Haryana, மகாராஷ்டிராவுல நடந்தது மாதிரி பீகாரிலும் வாக்கு திருட்டுக்கு பாஜகவினர் முயற்சி செய்யறாங்க. ஆனா பீகார் மக்கள் இந்த திருட்டை நடத்த விடமாட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. தேர்தல் ஆணையம் அரசியலமைப்பை பாதுகாக்கணும், ஆனா பாஜகவோட அறிவுறுத்தல் படி தலைமை தேர்தல் ஆணையம் செயல்பட்டுட்டு வருது அப்படின்னு குற்றம் சாட்டினாரு. எது எப்படியோ பீகார்ல உண்மையாவே வாக்கு திருட்டு நடத்த திட்டமிட்டிருக்காங்களா, இல்ல இது ஒரு யூகம் தானா? பீகார்ல தேர்தல் எப்படி நடக்க போகுது, இதுல யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.